பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினாறாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலியோன் உன்னதமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மேய்ப்பரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரஃபா சுகமளிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா உசேனோ உருவாக்குகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீனு எங்களுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்றும்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்றும்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்றும்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஜீவபலியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழித்து அவன் தலையை சிலுவையில் நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசிய வருகைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்கள் கட்டுகள் அனைத்தையும் அறுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை குறித்து உணர்த்தி எங்களை நீதிக்குட்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி எங்களை பூரணப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய கண்கள் யாவும் உம்முடைய வருகையை காணப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதி கனம் மகிமையை உமக்கே ஏறெடுக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கிருபையையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நட்புத்தியும் பெறுவாய். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு உம்முடைய வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது எங்கள் ஜீவ நாட்கள் எல்லாம் சமாதானமும் சந்தோஷமும் இருக்கும். கர்த்தர் எங்களுக்கு தீர்காயுசை கட்டளையிடுகிற தேவன். ஆமீன். ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபையும் சத்தியமும் எங்களை விட்டு விலகாதிருப்பதாக. எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. நாங்கள் தவறுகள் செய்யும் பொழுது கர்த்தர் எங்களை சிட்சிக்கிறீர். ஆமீன். தகப்பன் எங்களை போதிப்பது போல கர்த்தர் எங்களை கடிந்து கொண்டு போதித்து நல்வழிப்படுத்துகிற தேவனாயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே. அப்பா, எங்கள் கரங்களை நீங்க பிடித்து கொள்ளுங்க. ஆமீன் தகப்பனே. தகப்பன் நடக்கிற வழியிலே நாங்களும் பின்பற்றி வரத்தக்கதான கிருபை தருவீராக. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களை உருவாக்கின தேவ சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி உம்முடைய வழியிலே நடக்கவும் ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்துள்ளும் ஆண்டவரே. எப்பக்கமும் உலகத்தின் மயக்கத்தில் நாங்கள் விழுந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக. தேவருடைய அளவற்ற இரக்கம், கிருப, தயவு எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக தகப்பனே. ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவருடைய கையின் பிரயாசத்தை தேவரீர் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆமீன் அப்பா. எங்களுடைய முதற் பலனை தெய்வ சமூகத்தில் வைக்கும் பொழுது தேவரீர் நீர் அதை ஆசீர்வதித்து பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே. இவ்வேளையிலும் எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. பரிசுத்த ஓய்வு நாளிலும் அப்பா உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் சுத்திகரிக்கப்பட்டவர்களாக எங்களுடைய மீறுதல் குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்த அலங்காரத்தோடு தேவ சபையில நாங்கள் வரவும் பிரவேசிக்கவும் ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. உம்முடைய ஆலயத்திலே நாங்கள் ஏறெடுக்க போகிற ஸ்தோத்திர பலிகள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தைகள் என்ற திருவசனங்கள் சாட்சிகள், காணிக்கை, திருவிருந்து, முடிவு ஜெபம் என்று சகாலத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவாதி தேவன் நீர் ஆளுகை செய்தருளும், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இவ்வேளையிலும் கூட நம்முடைய பரிசுத்தவான்கள், நம்முடைய ஊழியக்காரர்கள், நம்முடைய ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள் அப்பா, ஜாமக்கார ஜப வீரர்களை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரும் அக்னியாய் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஆமீன் தகப்பனே. உம்முடைய அக்னி ஜுவாலையாய் எங்களை மாற்றுவீராக தகப்பனே. செல்லுகிற எல்லா அக்னி ஆஸ்திரங்களை முறியடித்து தகப்பனே அப்பா பிதாவை உம்முடைய வல்லமெல்லாம் நிரப்பப்படவும், ஜனங்கள் உம்மை ஆட்கொள்ளும்படியாக, உம்மை தெரிந்து கொள்ளும்படியாக, உம்மை அறிந்து உம்முடைய பட்சமாய் வரத்தக்கதான கிருபை தருவீராக. தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு தேவைகள் சந்திக்கப்படுவதாக. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால அடையாளங்களை எங்களுக்கு நீங்க காண்பித்திருக்கீங்க ஆண்டவரே. அப்பா பிதாவை, உலகம் போகிற போக்கு எல்லாவற்றையும் எங்களுக்கு நீங்க வெளிப்படுத்தியிருக்கீங்க. இந்த அடையாளங்கள் எல்லாம் உம்முடைய வருகைக்கான எல்லா அடையாளங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்ப்பா. நாங்கள் மெத்தனமாய் இராதபடிக்கு ஆண்டவரே, இன்னும் அதிகமாய் வாஞ்சையுள்ளவர்களாக கர்த்தரை நாங்கள் பற்றி கொண்டே இருக்கவும் ஐயா, உம்முடைய வருகையை நாங்கள் எதிர்கொண்டு இருக்கும்படியான கிருபை தாங்க. விழித்திருக்கவும் ஜெபித்திருக்கவும் கர்த்தாவே எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், எங்கள் சிந்தனைகள், வாயின் வார்த்தை, இறுதி தியானம் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு எந்நேரமும் அது பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கிருபை தாங்க. தெய்வாதி தேவன் இறங்குவீராக அப்பா. தகப்பனை மனம் இறங்குவீராக என் ஆவியானவரே. அமீன் அப்பா. உம்முடைய வருகையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்கொண்டு இருக்கட்டும் ராஜா. அமீன். எப்பொழுதும் ஆண்டவரே ஒரு தெய்வ பயத்தோடு நாங்கள் இருக்கத்தக்கதான கிருபை தாங்க. உலகத்தின் மாயைகள் எங்களை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. இதன் தீட்டுகள், அருவருப்புகள் எங்களுக்குள்ள வராதபடி காத்துக்கொள்வீராக. அமீன் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தைன்ற வல்லமை எங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை முற்றிலுமாக தேவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மாத்திரமே எங்களை ஆளுகை செய்யறதுக்கான அதிகாரி ஆவியானவரே. உமக்கு நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே. உமக்கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.